Amsa dairy farm YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற நல்ல மாடுகளோட விற்பனை பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. நீங்கள் அம்சா டைரியிலேருந்து ரெண்டு தரமான கன்று மாடு விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விவரம் என்ன, மாடு எங்கே இருக்குது எல்லாமே தெளிவாக தெரியுங்க. இந்த முதல் மாட்டோட விவரம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று காலையில் கிடேரி கன்று போட்டிருக்குதுங்க. மாடு ரெண்டாம் நேற்று 6 பல் முடிஞ்சு கடைப்பல் முளைப்பில் இருக்குதுங்க. தலையீத்தில் ஒரு 14 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுத்த மாடுங்க. இந்த ரெண்டாம் நீத்தில் ஒரு 16 லிட்டர் வரைக்கும் கறவை சாலிடாக எதிர்பார்க்கலாங்க. அந்த 14 லிட்டர் கறவையும் குறையாதுங்க. மாடு அதுக்கு பராமரிப்பு நல்லா இருந்தால் ஒரு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க. அந்தளவுக்கு மாடு நல்லா மடி செட்டான மாடுங்க. நல்லா ரோஸ் காம்பில், நல்லா தலவாணி மடியில், நல்ல ஒரு கைகால் ஊக்கத்தில் தெளிவான மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊட்டமாக போட்டிருக்குதுங்க. கிடேரி கன்று. கன்று போட்டு ஒரு 25 நாள் ஒரு மாதம் கன்று தாங்க இந்தளவுக்கு ஊட்டமாக வரும். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 64,000 சொல்கிறேங்க. சீம்பாலே பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டிக்கு போக 8 லிட்டர் சீம்பால் இருந்ததுங்க மொதல் பாலே. அந்தளவுக்கு மாடு நல்லா கறவையில் நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா பால் வர்க்கமான ஜாதிங்க. வாங்கிட்டு போனால் உங்கள் நீங்கள் போடுற முதலுக்கு இந்த மாடு 6 மாதம் ரிட்டர்ன் கொடுத்துருங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. மாடு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து 3வது கிலோமீட்டர் அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையிலேருந்து விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கலர் அதே கலர் தாங்க இருக்கும். ரெண்டுமே செம்பூத்து கலர் மாடு தாங்க. இந்த ரெண்டாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா மூணா நீத்து மாடுங்க. மாடு நல்லா பெருவெட்டுங்க. கன்று இனி 4 நாள் ஆகுதுங்க. மாடு காலை கன்று போட்டிருக்குதுங்க. மாடு நல்லா பெருவெட்டு, நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடுங்க. கலரு ப்ரீடு எல்லாம் பார்த்திங்கன்னா நியர்பை சேமாக தாங்க இருக்கும். ரெண்டு வேளைக்கு ஒரு 14-15 லிட்டரு கறவை தாராளமாக எதிர்பார்க்கலாங்க இந்த மாட்டில். மாடு ஜெர்சி ஹெச்எஃப் மிக்சிங்கில் செம்பூத்துக்காரின்னு கலர் சொல்லுவாங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 62,000 சொல்கிறேங்க. நீங்கள் கால் பண்ணி பேசினா ரேட்டை முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாங்க. நீங்கள் கூகுள் பேயில் 5000 10,000 அட்வான்ஸ் பண்ணாலும் மாடு உங்களுக்கு டெலிவரி கொடுக்கலாங்க. இல்லை பண்ணைக்கே வந்து நீங்கள் மாடு கறந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. 4 காம்பில் பால் தெளிவாக வருங்க. கறவைக்கு உத்தரவாதம் கொடுக்கலாங்க. லேடி ஜென்ட்ஸ் யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க, பீச்சிக்கலாங்க. மாடு பாய்ச்சல் குணம் அதெல்லாம் எந்த மாதிரி பிரச்சனையும் இல்லைங்க. நன்றி, வணக்கம்.